Hi viewers, நீங்க இது வரைக்கும் எந்த எக்ஸசைஸ், Walking எதுவுமே பண்ணது இல்லையா அப்படின்னு சொல்றவங்களுக்கு தான் இந்த வீடியோ. சோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இப்பதான் நீங்க Yogam Fitness சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் பட்டனை செலக்ட் பண்ணிக்கோங்க. எக்ஸசைஸ்னாலே வேத்து விறுவிறுக்க தான் பண்ணணும் அப்படின்னு கிடையவே கிடையாதுங்க. ஒரு ஜென்ரலான ஒரு ஃபோர் எக்ஸசைஸ் என்ன அப்படிங்கறத பார்க்கலாம். First exercise jumping jack. உங்களால இத பண்ண முடியலையா? இத பண்ணுங்க. Standing jack. Ten count start பண்ணிக்கோங்க. த்ரீ செட் பண்ணுங்க. செகண்ட் எக்ஸசைஸ் பாத்தீங்க அப்படின்னா ஹை நீஸ். சோ இது பண்ண முடியலையா? இத பண்ணுங்க. March in place. So ten to twenty counts three sets பண்ணுங்க. Third exercise mountain climbers. உங்களால இத பண்ண முடியலையா? ஸ்டாண்டிங் மவுண்டன் கிளைம்பர்ஸ் பண்ணலாம். இத பண்ணுங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஜம்பிங் ஸ்குவாட். உங்களால ஜம்பிங் ஸ்குவாட் பண்ண முடியலையா? சேர் ஸ்குவாட் பண்ணுங்க. சோ இந்த எக்ஸசைஸ்மே டென் கவுண்ட்ஸ் த்ரீ செட்ஸ் பண்ணணும். என்ன வியூவர்ஸ், இந்த எக்ஸசைஸ் வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறோம். சோ வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க. என்னோட யோகா எக்ஸசைஸ் வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணி பாருங்க. பாஷாவோட எக்ஸசைஸ் வீடியோ பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணி பாருங்க. Wait for the next exercise videos. Until from Kavitha, thank you.